ஏய், எங்கேயா நிக்கிற? அவளை பாத்தியாயா?
கோர்ட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். அவ வந்தோடனே நான் தூக்குறேன். நம்ம ஆளுங்க பூ மார்க்கெட்டு, பாண்டி கோயில், அப்புறம் மாட்டுத்தாவணியில நின்றுருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ என்னைய மீறி உள்ளேயும் போக முடியாது, வெளியே வர முடியாது பங்காளி. நீ எதுக்கும் கவலைப்படாத பங்காளி. இன்னைக்கு அவளை தூக்குறான். நான் காரை மாட்டுத்தாவணி நிப்பாட்டி நம்ம பையன் ஒருத்தன் பூ மார்க்கெட்ல இருக்கான், அவனை போய் விசாரிச்சுட்டு வரேன்.
ஹலோ, போயிட்டியா?
ஏய் ஈரியா ஓயாம போன போட்டுருக்கா.
எங்கேயா இருக்க?
இந்த பக்கத்துல போயிட்டேன். ஏய் இங்க வா. அவ வந்தாளா?
ஏய், அவன் வந்தா நானே தூக்கிட மாட்டேனா?
தூக்கிடுறியா? நான் ஃபுல்லா ரவுண்டா பண்ணிக்கிருக்கேன்.
தூக்கிறேன் போ.
ஏ உள்ள போயிட்டு வந்துட்டியா?
ஆ
நம்ம பையன் யாரும் வரலன்னு சொல்லிட்டா.
ஆ, போயிட்டு கூப்பிடியா?
இப்போ நான் பாண்டி கோயில் போய்கிட்டு இருக்கேன்.
ஹலோ.
எப்பா பாண்டி கோயில் வந்துட்டேன்பா.
ஆ சரி.
நம்ம பையன் அங்கே ஒருத்தர் இருக்கான், அவன்கிட்ட விசாரிச்சு வந்துடுறேன்.
ஏய், நீ என்ன பண்ணுவே தெரியாது, அவ மிஸ் ஆயிடக்கூடாது.
ஏ ஃபுல்லா பார்த்துட்டேன். கோயிலில் ஒரு பையன் கிடையாது.
அப்புறம்
வெளியில கடையில் நம்ம பையன் ஒருத்தர் நிற்கிறான், அவன்கிட்ட நான் விசாரிச்சுட்டு வரேன்.
சரி, பாட்டு வா.
டேய் ஒழுங்கா பார்த்துக்கிறியா?
நாங்க பாத்துக்கிறேன். நாங்க செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ வேற பக்கம் போய் தேடு.
ஒழுங்கா பார்த்துக்க, அவங்க மிஸ் ஆயிடக்கூடாது.
மச்சான், Kolathuran கூட தெரியாம பாரு, அந்த லாயர் வந்துட்டான் பாருங்க.
இப்படி இவங்களெல்லாம் அடிக்கடி ஏமாத்திட்டே இருக்கணும்டா, அப்போ தான் ஊருக்குள்ளே நம்மளை மதிப்பாங்க.
டேய், எங்கடா Kolathuran?
வந்துட்டான்டா. Kolathuran ஐ காணோம்னா ஏன் ஏன்ட்ட வந்து கேட்குறீங்க? எங்கேயாவது குளத்துல விழுந்து கிடப்பேன், அங்கே போய் தேடு. சின்ன வயசுல அவங்க 3 பேர்த்த காப்பாத்துனாங்கன்னு அவனையே நம்பிக்கிட்டு தருவாங்க பாரு.
போனேர்றா போனேர்றா.
என்ன வக்கீலு கூப்பிடுறேன்? யோ சொல்லியா.
ஏய், மதுரைக்குள்ள இருந்து என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? பாண்டி கோயில தேனே மாட்டுத்தாவணி தேனே சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் நேரா சோழ வந்தா சர்ச்சு வீட்டுக்கே போயிட்டா.
என்னது,
அவளை உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, பாத்துக்க.
ஜட்ஜி வீட்டுக்கு தானே போயிருக்கா? விடிகிறதுக்குள்ள அவளை போட்டு தள்ளுறையா?
நீங்க இப்படிலாம் செய்வீங்கன்னு தான் ஜட்ஜி திருப்பி இன்னைக்கே கொடுத்துட்டாரு. ஊருக்குள்ள இருக்கிற கம்மா வந்து கவர்மெண்ட் கைக்கு போயிருச்சு.
ஏய் என்ன சொல்ற?
அவளை உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் பொழப்பு தலப்பா பாத்துக்கங்க, அப்பதான் உசுரால முடியும். பாத்துக்க. நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க இஷ்டப்பா.
நாம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சாடா. சரி போனை வை, நான் பாத்துக்கிறேன்.
ஏடா, நேற்று சோழவந்தானுக்கு அவளை அடிக்க போறேன்னு போனவங்களுக்கு செம்ம மாத்தாம்ல நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு வந்தாங்க. ஆளுங்க தலைமுறை ஆயிட்டான்னு சொல்றாங்களேடா. நீ எங்கேயும் பாத்தியா? ஏதாவது விடுறா மாப்பிள்ள, வயித்தா கலக்குது. வீடியோ எதுவும் வச்சிருக்க?
காலையிலேயே உன் வேலையை காமிச்சிட்டேப்பா. இப்படிலாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் அந்த பீடி கட்டோட வந்திருக்கேன்.
விடு. ம் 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 ம். ம். ஏண்டா, இந்த Kolathuran ஆளுங்க நேத்து ஜெயில இருந்து வெளியே வந்துட்டாங்களாமே, என்னை பத்தி எதுவும் கேட்டாங்க?
ஆ, உன்னை மதிச்சுதான் தான் அவங்க வந்து பார்த்துருப்பாயில மச்சான்.
ம், இப்படியே என்ன மதிக்காம திர்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நேரம் சிக்குவாங்க, அன்னைக்கு தெரியும்.
அன்னைக்கு என்னத்தை பார்க்கறது, இந்த திருறாங்க பார்.
மொத்தமா போய் எங்கேயோ வாங்காய் வந்திருக்காங்க போல் இருக்க. ஏண்டா, நான் பேசுனதும் கேட்டிருக்கோம்.
சீச்சி, அதை எப்படி கேட்டிருக்கோம்? நம்ம இங்கேயில நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
பங்காளி, என்னவோ சோழ வந்தால போய் அவ்வளவு தூக்க போறேன்னு சொன்னீங்க, இப்படி மூஞ்சி முறையெல்லாம் உட விட்டு போய் வந்து நிக்கிறிய.
நீ வேற பங்காளி, வெறுப்பேத்தாத, நானே கடுப்புல இருக்கேன்.
என்ன பங்காளி?
நாளைக்கு விடியதுக்குள்ள தரமான ஒரு சம்பவத்தை நீ பார்க்கத்தான் போற. அப்ப நாங்க யாருன்றதை காட்டுறோம் உன்கிட்ட.
வா. ஒரு பொட்டச்சி எப்படி வேலையை கட்டுறா, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ஆ, அதானே மச்சான்.
சும்மா சொல்றாங்க வாட.
ஏண்டா நம்ம பாட்டுக்கு உள்ள இருந்தான், அவசரப்பட்டு ஜாமீன் எடுத்து நம்மளை கொண்டு வந்து நடுத்தெருவில் நிப்பாட்டி போயிட்டாங்களேடா. நம்மளை பார்க்க வருவாங்களா வரமாட்டாங்களேடா?
அது எப்படிண்ணே வராம இருப்பாங்க? அக்காவுக்கு பாதுகாப்புக்கு 2 பேர் இருக்காங்க, கருவலுக்குள்ள 4 பேர் இருக்காங்க. அது எப்படிண்ணே வராம இருப்பாங்க?
உன்னை நம்பி கொண்டு வந்து இறங்குனேன் பாடுறா.
ஏண்டா இவங்க நம்பி வந்திருக்கமே, நம்ம ஆத்தாளுக்கு சரியான காவக்காரங்களா இருப்பாங்களாடா அவங்க?
அதெல்லாம் கரெக்டா இருப்பாங்கண்ணே.
ஏ வந்துட்டாங்கண்ணே. ஏய் வர நேரமாயாது.
இங்க பாரியா, உங்க அண்ணன் முகத்துக்காக தான் இவ்வளவு நேரம் நின்றுக்கு இருக்கான். ஊரு பேர் தெரியாத இடத்துல எவ்வளவு நேரமையா நின்றுக்கு இருக்குது?
நீ ஏனே பயப்படுற? அண்ணன் உன்னை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊருக்குள்ள நிக்கிறதுக்கு நமக்கு என்ன பயம்?
இங்க பாரியா, ஊருக்குள்ள எங்களுக்கு ஊருப்பட்ட கேஸ் இருக்கு. சொந்த பந்தமே வேணான்னு தான் இதை நாங்க ஒரு தொழிலா பண்ணிக்கிருக்கோம். உன் வேலை என்னன்னு சொல்லு, தப்பு டுப்புன்னு முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் நாங்க.
வண்டி என்ன போவோம்.
டேய் வாங்கடா, டேய் வாடா, டேய் வாங்கடா, டேய் டேய் நாங்கள் சொல்லாம 6 மேலேயும் கை வச்சிடக்கூடாது. அண்ணே Kolathuran பெரிய சேட்டைக்காரனே, அவன் விஷயத்தில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும்னே.
ஏய், அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தானடா, பாப்போம்டா. ஏய், இன்னும் எவ்வளோ தூரமியா போனா?
பக்கத்துல நம்ம ஊரு வானே.
அது யாரியா எங்களை விட பெரிய ஆளு?
Kolathuran சின்ன வயசுல ஜெயில பார்த்தவன், அங்க இருக்கிறவனை கூட்டு சேர்த்துக்கிட்டு இப்ப ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான்.
ஏய், வண்டி நிப்பாட்டு.
நீ சொல்றது மதுரை மைனஸ் ஜெயில பெத்த அப்பனே கொண்டுட்டு ஜெயிலுக்குள்ள வந்தானே அந்த kolathuran தானே? அவன் கூட எப்பயுமே 3 பேர் இருப்பாங்களே, அந்த அந்த kolathuran தானே?
அவனே தானே. அவனை கருவறுக்கத்தான் நீங்க வந்திருக்கீங்க.
அப்படின்னே அவங்களுக்குள்ள நடந்துச்சு.
அவன் லேஸ் போட்டால் கிடையாது, அவனை கரு அறுத்தே ஆகணும்.
பா, இது சரியான ஆம்பளையோட சம்பவம்டா.
அண்ணே இப்பதானே தெரியுது kolathuran ஏன் கூட கூப்பிட்டு சுத்துறாயண்டு.
இங்க பாரு, இது ஆடு புலி ஆடுற ஆட்டம் இல்ல, சிங்கமும் புலியும் ஆடுற ஆட்டம். இப்படி ஒரு ஆட்டம் போட்டாதான் இந்த 4 பேர்த்தையும் சாய்க்க முடியும். ஒன்றும் கவலைப்படாத, இந்த வழியா தானே வருவாங்க, வழியிலே தூக்கிடுவான். என்னடா
அண்ணே சொல்லக்கூடாது, செஞ்சு காட்டணும். உன்னைய நம்பிதான் இறங்கியிருக்கான்.
டேய், ஏதோ வண்டி வேற மாதிரி இருக்கு, அதை யாருன்னு போய் பாரு.
இந்தா பார்த்துட்டு வரேங்கா. யாரா அவங்க இந்நேரத்தில் அக்காவை தேடி வந்துகிட்டு இருக்காங்க? ஏய் யாருப்பா? சார் நீங்களா?
ஏய் ஒண்ணும் இல்லப்பா, உங்களை பாதுகாக்கத்தான் நாங்க வந்திருக்கோம். சோழன் சர்ச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காரு உங்க அக்காவை பாதுகாக்கிறதுக்கு.
என்ன பதறி போய் ஓடியாராம்?
அக்கா இன்ஸ்பெக்டர் நம்ம பாதுகாப்புக்காக வந்திருக்காரு. என்ன சொல்ல?
ஏலே, நேரா நான் சர்ச்சி வீட்டுக்கு போயிடுறேன், அவங்கள போ சொல்லு.
நாங்க தான் இருக்கோம்ல.
ஏ நீ இறங்காதப்பா, பாத்துக்குவோம்ப்பா. சரவணே சரியான ஆளை தான் வேலைக்கு வச்சிருக்கேன்.
அக்கா உங்களை போக சொல்லிருச்சு, விடிஞ்சா காலையில சச்சியா வீட்டுக்கு வந்துருமா.
பங்காளி, உன்னைய சொல்ல வந்தா மார்க்கெட்டு கூட்டு போகாததுக்கு கோச்சுக்கிறாத. அவளை முடிச்சுட்டு வந்து உன்னை சொல்லலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள இந்த மாதிரி நடந்து போச்சு பங்காளி.
ஏண்டா டேய், அவளை தூக்குறேன்னு வீராப்பா பேசிட்டு இப்ப அவட்டே அடி வாங்கிட்டு வந்து நின்னு குத்துது குடையுதுன்னா வெக்கமா இல்ல? நீங்க ஒண்ணும் கவலைப்படாங்கடா. ஜட்ஜை அவளை எங்க தங்க வச்சிருப்பாரு எனக்கு நல்லா தெரியும். விடியறதுக்குள்ள அவளை தூக்குறேன்டா.
தூக்குறமியா பங்காளி, நம்ம ஏற்பாடு பண்ணாலும் வந்துக்கிருக்கான் பாரு.
ஏய் நிப்பாட்டுப்பா.
வணக்கம்ண்ணே. அவங்க அங்காளி பங்காளி எல்லாம் கை கூடி நிக்கிறாங்க. அவங்கள பக்குவமா தான் நம்ம தூக்கணும்.
அப்ப நம்ம வர்றத அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்தாங்களாடா நோட்டத்தை? ஏய், ஒன்னி அவங்களுக்கு தெரியுமா?
இல்லனே, அவங்களுக்கு தெரியாதுண்ணே என்னைய.
தெரியாதா? அப்ப நீ வேணா முன்னால போ, நாங்க பின்னால வரோம்.
சரிண்ணே.
அவன் முன்னால போறதுனால அவனைத்தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா பங்காளி,
அந்த நேரத்துல அவளை வீட்டுல வச்சு தூக்குறோம்டா.
தூக்குறோம்
தூக்குறோம்.
சூப்பர்யா.
வாங்கயா.
வாங்கடா.
ஏ பங்கு, என்னையா நீ ரெடி பண்ணாலும் பூரா தூங்கி இருக்காங்க.
ஏய், இவங்க எல்லாத்தையும் கிளப்பிடியா, நம்ம பாத்துக்கிருவோம்.
ஏய், வீரங்க 4 பேர் இருக்கோம்ல, அப்புறம் இருக்கே அவங்க எல்லாம்.
பாரி, நான் இறங்குனா தப்பாயிரும். எதுக்கு நீ போய் ஒரு பார்வை பார்த்துக்க, ஆத்தா இருக்கானு.
என்னடாச்சு? ஏய் லைட்ட போடுறா.
லைட்ட போறா. டேய் இவங்கடா,
ஏய் இவங்களாடா. ஏய் சீக்கிரம் வண்டியறா வண்டியறா.
டேய் கொளத்தூராண்டா, வண்டிடுறா வண்டிடுறா வண்டிடுறோம். ஏய் இவங்களுக்கு எப்படியா தெரிஞ்சு? பின்னாடி வாடா பின்னாடி வாடா.
ஏய், உனக்கு என்ன வேலை? எந்திருக்கோண்டா நீ.
அண்ணே, விடிஞ்சா அக்கா மகளுக்கு கல்யாணம்ண்ணே, அதுக்குதானே போயிட்டு இருக்கேன்.
இந்த ஊரை உன்னை பார்த்தேன் போட.
பங்காளி, இவனை தெரியுமா உனக்கு?
இவன் யாருன்னு தெரியல பங்காளி. இவன்
எங்க பின்னாடி வந்த நாலு பேர்த்தையும் காணா.
ஏய், என்னடா பதறி இறங்கிட்டு இருக்கியா? ஏய் போங்கடா, அந்த பக்கம் தேடுடா, போடா. இந்த பக்கம் போற, போடா.
பதறாத, நான் பாத்துக்கிறேன்.
டேய், அங்கிட்ட என்னமோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு, போய் பாருடா.
ஏய் கருணைகளை சத்தம் கேட்கிற மாதிரி பாடுறா.
வேகமா பாருடா.
ஏய், kolathuran களத்துல இறங்கிட்டான்டா, வாடா.
என்னடாச்சு? யாரு அதெல்லாம் செஞ்சா? இதெல்லாம் குளத்துறானோட வேலையாதான்டா இருக்கான். அவனை போடாம விடக்கூடாதுடா.
டேய் அண்ணே போடுறேன் இவனை. டேய் அண்ணே போடுறேன் இவனை. என்ன பாத்துக்கிட்டு இருக்க, போடுறேன் இவனை.
தெய்வங்கள் நம்ம கூட இருந்ததுனால தான்டா கெட்டவங்களை நம்மளால் அழிக்க முடிஞ்சுச்சு. இனிமே இந்த குளத்தை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஆக்கிரமிக்கவும் முடியாது. இந்த குளம் எல்லாருக்கும் பொதுவானது.